அதிமுக, திமுக, விஜய் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து அரசியல். சீமானுடைய அரசியல் என்பது அது ஒரு வித்தியாசமான அரசியல். இன்றைக்கி அவருக்கு 40 லட்சம் வாக்குகள் அவருக்கு விழுந்திருக்குன்னா ஒரு 10 பைசா வாங்காமல் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி வாங்கியிருக்காங்க. இதுதான் அரசியல் கட்சிகளுக்கு seeman மீது ஒரு அதிர்ச்சி. தேர்தல் நேரத்தில் பெரும் தொகை வாங்கணும். இதை தவிர வேறு என்ன கொள்கை எந்த கட்சிக்கு, அது விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக, யாருக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? இல்லை ஆட்சியை பிடிக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் கொள்கை உறுதிப்பாட்டோடு செயல்படக்கூடிய ஒரு கட்சின்னா நாம் தமிழர். இதில் பாருங்கள், எல்லா சலுகைகள் தான் அறிவிக்கிறாங்க. அது சலுகைகள் அறிக்காத அமைதியாக இருக்கிறது seeman மட்டும்தான். ஏன்னா கொள்ளை அடிக்கிறவன் சலுகையை அறிவிப்பான், மக்களுக்காக ஆட்சி செய்யணுன்றவன் சலுகை அறிவிக்க மாட்டான். இதை ஆனால் ஒரு நபர் வந்து 1.5 கோடி ஓட்டு வாங்கணும்னு முதல்வர் ஆகிடலாம். நம்ம அன்புமணி ராமதாஸ் கூட சொன்னார், எனக்கு அந்த 1.5 கோடி ஓட்டு எனக்கு போட்டு நான் முதல்வராகி தமிழ்நாட்டை தலைகீழாக மாற்றிருப்பேன்னு சொன்னார்.
<laughs>
சொன்னாரா இல்லையா?
நிச்சயமா.
அதனால் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு சார்பாக வந்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கை, ஒரு போராட்டம், இது எல்லாமே ஒருத்தன் லைக் பண்ணா, ஒருத்தன் ஷேர் பண்ணுறானோ நிச்சயம் ஒரு தெளிவான நபராக இருக்கும். அந்த ஒரு நெருடல் உங்களுக்கு இருக்குது. இப்போ seeman கூட சேர்ந்த ஒன்று என்ன பார்த்தீங்களா, பிஜேபி பி டீம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லையா? இத்தனை நாளாக ஒரு தலைவர்களெல்லாம் குறை சொல்லிட்டு வந்தாரா இல்லையா? இப்போ வர seeman கூட இணைஞ்சிட்டாரு, இதுதான் காரணம் அப்படின்னு.
இன்னொன்னு, நீங்க இப்ப முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, அதாவது வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அந்த அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சீமானை சந்திக்கணும்னு சொன்னாங்க. அவரே நான் போய் நேர்ல சந்திக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா விஜயை பொறுத்தவரை அவங்க, அதாவது 24 குடும்பத்தை சேர்ந்தவர்களும் விஜயை வந்து சந்திக்கக்கூடிய வகையில பனையூர்ல ஏற்பாடு செஞ்சு 5000 ரூபாய் கொடுத்திருக்காரு.
உண்மையிலே அதான்டா, உண்மையிலே விஜயை வந்து சந்திச்சாங்களா இல்லையா யாருக்கு தெரியும்? அவன் கட்சிக்காரன் ஏதோ ஒரு 10 பொம்பளை கூட்டு போயிட்டு சந்திச்சேன், என்ன தெரிய போகிறோமா? இவங்க சினிமாத்துவத்தை இன்னும் மாறுறாங்க. சினிமாவில் எப்படின்னு சொன்னால் 3 ஸ்டார் வச்சுக்குவாங்க. உதாரணத்துக்கு போலீஸ் 3 ஸ்டார் வச்சுக்குவாங்க. கமிஷனர் வராருன்னு சல்யூட் அடிப்பாங்க. யாருன்னா கமிஷனர். டேய் 3 ஸ்டார், அந்த அந்த ஒரு போலீஸுடைய அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அதுவே உள்வாங்காமல் அந்த டைரக்டரும் இருப்பான், அந்த கதையாசிரியரும் இருப்பான். பாருங்கள், நீங்கள் பார்த்துக்கலாம். ஐஜி வராருன்னுவான், ஐஜிக்கு என்ன கேப் என்ன, அவருடைய இது இங்கே ரேங்க் என்ன, எதுவுமே இவனுங்களுக்கு தெரியாது. அதேமாரி தான் இன்றைக்கி வந்து இவனுங்க அரசியல் இறங்கி பண்ணுறானுங்கும் போது ஏதோ ஒரு 10 பொம்பளைகளை கூட்டு போய் அவன் கட்சிக்காரன் யார், புஸ்ஸி ஆனந்தா, அவன் புஸ்ஸி ஆனந்த் கூட்டு போய் நிப்பாட்டினான்னா இவங்க தாங்க அது அப்படின்னா வாங்க வாங்கன்னு ஆளுக்கு கொஞ்சம் காசை கொடு, யாருக்கு தெரிய போகுது? புரியுதுங்களா உங்களுக்கு? இவனுக்கே தெரியாது, யார் விஜய்க்கே அதெல்லாம் தெரியாது. அந்தளவுக்கு அரசியல் புரிதல். seeman இல்லையே, யார் இது இல்லையே.
ஏன்னா எல்லா விஷயத்தையும் உள்வாங்கக்கூடிய ஒரு நபர் seeman.
இப்ப நீங்க இவ்ளோ கருத்துக்கள் வந்து பதிவு செய்றீங்க சார். ஆனா என்னதான் இருந்தாலும் வரக்கூடிய தேர்தல seeman அவர்களை விட விஜய் அதிக வாக்குகள் பெறுவார் அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்படுது இல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கார்பரேட் அதுதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், அதிமுக, திமுக, விஜய் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து அரசியல். சீமானுடைய அரசியல் என்பது அது ஒரு வித்தியாசமான அரசியல். இன்றைக்கி அவருக்கு 40 லட்சம் வாக்குகள் அவருக்கு விழுந்திருக்குன்னா ஒரு 10 பைசா வாங்காமல் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி வாங்கியிருக்காங்க. இதுதான் அரசியல் கட்சிகளுக்கு seeman மீது ஒரு அதிர்ச்சி. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? வேறு எதுவுமே இல்லை. seeman மீது அதிர்ச்சி அதான் அவங்களுக்கு. அப்போது இதெல்லாம் வந்து லாடம் இல்லாத குதிரை. எப்போ இருந்தாலும் விரட்டி விட்டு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தூரம் ஓட விட்டு அசந்து விழுந்துடும். ஆனால் seeman வந்து ஒரு உறுதியான ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்திருக்காரு. இன்றைக்கி எந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சி கொள்கை இருக்குன்னு சொல்லுங்கள்.
அவரவர்கள் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கொள்கை தலைவர்கள் வச்சிருக்காங்க.
எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், தேர்தல் நேரத்தில் பெரும் தொகை வாங்கணும். இதை தவிர வேறு என்ன கொள்கை எந்த கட்சிக்கு, அது விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக, யாருக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். இல்லை ஆட்சியை பிடிக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் கொள்கை உறுதிப்பாட்டோடு செயல்படக்கூடிய ஒரு கட்சின்னா நாம் தமிழர் தான். நான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. நான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் இல்லை, சீமானை தலைவராக ஏற்றுக்கொண்டவன் அல்ல நான். இருந்தாலும் யதார்த்தத்தை நான் சொல்கிறேன்.
இன்னொன்னு சார், இப்ப இருக்கக்கூடிய கல அரசியல் ஒரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடு, இன்னொரு பக்கம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு பக்கம் அதிமுக. விஜய் அவர்கள் தற்போது களத்துல இறங்கி ஒவ்வொரு போராட்டமா நடத்திட்டு இருக்காரு. seeman அவர்கள் மக்களுக்கு என்ன தேவை அப்படின்ற மாதிரி மக்கள் போராட்டங்கள், மக்கள் பிரச்சனைகளை நோக்கி ஒரு கல அரசியல் செய்யறாரு. இந்த எல்லா கல அரசியலை ஒப்பிடும்போது எந்த கல அரசியல் வந்து வீரியம் எடுக்கும் இந்த 2026ல நினைக்கிறீங்க?
சீமானோட அரசியல் வீரியம் எடுக்குன்னு என்னுடைய ஒரு கணிப்பு இருக்குது.
36 லட்சம் குறையும் அப்படிதானே சார் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு விஷயத்தை வந்து உறுதியாக அவங்க நினைக்கிறது என்னன்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் மண்ணை வந்து தங்கம்னு சொன்னால் மக்கள் நம்புவாங்க, தங்கத்தை மண்ணுன்னு சொன்னால் மக்கள் நம்புவாங்க. அதனால் மக்கள் வந்து நம்பிக்கை வச்சு நாம் வந்து என்ன பண்ணலாம், கொள்கை கோட்பாட்டை அழிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி கார்பரேட்டுகள் எப்படி ஒரு காலத்தில் மன்னர்கள் வந்து முரசு கொட்டி சொல்லுவான், நம் நாட்டு படை வீரர்கள் சென்றார்கள் மாபெரும் வெற்றியோடு திரும்பி அங்கே செம்ம அடி வாங்கிட்டு வருவான். வேறு நாட்டுக்கு போய் போர் தொடுது செம்ம அடி வாங்கிட்டு வருவான். ஆனால் இவன் என்ன சொல்லுவான், முரசு கொட்டி மக்களுக்கு சொல்லுவான், நம் நாட்டு வீரர்கள் சென்று வெற்றி வாகை சூடி வருகின்றார்கள். மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த முரசு கொட்டி சொல்கிறான் பார்த்தீங்களா, அதுதான் தெரியும் மக்களுக்கு.
அப்போது அது போன்ற மன்னர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தக்கூடிய இந்த முரசு என்ற அறிவிப்பையே தூக்கி வீசினது இந்த ஊடகம். இன்றைக்கி ஊடகங்கள் முழுக்க கார்ப்பரேட்டினுடைய கட்டுப்பாட்டுக்கு மாறுது. அப்போ கார்ப்பரேட் கட்டுப்பாட்டுக்கு மாறும்போது கார்ப்பரேட் அரசியலாக மாறிக்கிட்டே வருது. அப்போது இதில் யதார்த்த அரசியல் செய்யக்கூடிய சீமானை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு வாய் வராது, வேறு ஒன்றும் இல்லை.
அதான் சார், இந்த ஊடகங்களோ இல்ல இந்த மாதிரி திமுக வந்து இப்போ வந்து அரசுக்கு அனைத்து மகளிர்களுக்கும் 1000 ரூபாய் நாங்க கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கும் ஒரு எதிர்ப்பு குரல் வந்திருக்கு. 48,000 எங்கே, 4 வருஷம் காசு எங்க போச்சு அப்படின்னு வாங்காதவங்க வந்து ஒரு கேள்விகள் எழுப்பிட்டு வராங்க.
நான் என்ன சொல்கிறேன், அப்போ நீங்கள் வந்து நான் எங்கள் ஆட்சி நல்ல ஆட்சி, நாங்கள் வந்து மக்களுக்கு உண்டான ஆட்சி, அடுத்த தேர்தலில் 200 தாண்டுவோம்னு சொல்லி முதல்வர் ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம்
90% வாக்குறுதிக்கு நிறைவேற்றிட்டாங்களா சார்?
என்ன சொல்கிறாரு, விடுபட்ட அந்த மகளிருக்கும் நாங்கள் நிதி கொடுப்போன்றாரு, விடுபட்ட மாணவர் மாணவிகளுக்கும் லேப்டாப் கொடுப்பேன்றாரு. அப்போது நீங்கள் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கீங்கன்றது தெரியுதா இல்லையா? நீங்களே சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் நல்லாட்சி புரிஞ்சிருந்தால் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட போகிறான், இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
இதில் பாருங்கள், எல்லா சலுகைகள் தான் அறிவிக்கிறாங்க. அது சலுகைகள் அறிக்காத அமைதியாக இருக்கிறது seeman மட்டும்தான். ஏன்னா கொள்ளை அடிக்கிறவன் சலுகையை அறிவிப்பான், மக்களுக்காக ஆட்சி செய்யணுன்றவன் சலுகை அறிவிக்க மாட்டான். இதை
ஆனா மக்கள் தேவை இப்ப அதானே சார் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய மக்கள் பல பேர் வறுமையில இருக்காங்க. ஏதோ ஒரு சலுகை, ஏதோ ஒரு ஆஃபர் வரும்போது அதை பயன்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய மனநிலை தானே மக்களிடம் இருக்கு.
கொடுத்த நான் என்ன சொல்கிறேன், கொடுத்த வேணான்னு சொல்கிறது யார்? கொடுக்குறேன்னு சொன்னால் வாங்கிக்குவாங்க, அடிக்கிறேன்னு சொன்னால் பயப்படுவாங்க. இதுதான் மக்கள் நிலை, இருக்கா இல்லையா? இப்போ கொடுக்குறேன்னு சொல்லி திமுக கொடுக்குதுன்னா வேணான்னு சொல்லி தட்டி விடுறது யார்?
ஆமா
நீங்களாக இருந்தாலும் வாங்கிக்குவீங்க, நானாக இருந்தாலும் வாங்கிக்குவேன். ஏன்னா நம்மளாம் வறுமையில் வாழக்கூடிய நடுநிலை மக்கள், உண்மையா இல்லைங்களா?
ஆமா
அப்போ அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம அவனுக்கு போய் ஓட்டு போடுவோமா? இதுதான் நிலை.
கண்டிப்பா. ஆனா காலம் காலமா அதானே சார் தொடர்ந்து நடந்துட்டு வருது. 70 ஆண்டுகள் அப்படின்றது ஒரு சிறிய விஷயம் கிடையாது.
காலங்காலமாக நடந்ததுமா? இல்லை இல்லை, நீ சொல்கிறது கரெக்டாக. இல்லை இல்லை, காலங்காலமாக நடந்தது. இப்போ சோசியல் மீடியா வந்துருக்கு, சமூக இது இது இருக்குது பார்த்தீங்களா? இது பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்குது. இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே வந்து தட்டி தூக்குறாங்க சோசியல் மீடியாலாம். இன்றைக்கி செய்திகளை மக்கள் மத்தியில் விஷயங்களை கொண்டு போகிறதுலலாம். அதனால தான் இந்த சோசியல் மீடியாவில் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் போடுறான். சோசியல் மீடியாவில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யூடியூப்லலாம் கூட வந்து இந்தந்த மேட்ரு தான் பேசணும், இந்த மேட்ரு பேசினா காசே இல்லைன்றான்,
ஆமா
ரிவ்யூவே வராதான், ரிவ்யூ வரலாம், இப்படியெல்லாம் சில பல கட்டுப்பாடுகளை போட்டுக்கிட்டு வரானுங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம்? சோசியல் மீடியா இன்றைக்கி உலகம் முழுக்க இன்றைக்கி வந்து ஈரான் இஸ்ரேல் போர் கூட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட சோசியல் மீடியா தான் பெரிய அளவுக்கு ரீச் பண்ணுது.
நிச்சயமா.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா
அது அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மணிப்பூரில் நடந்த அந்த ஒரு கொடூரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து சோசியல் மீடியா தான், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாரும் இல்லை. தெரியுமா இல்லையா உங்களுக்கு?
ஆமா நிச்சயமா
இப்போ அதேமாதிரி இன்றைக்கி அஜித்குமார் விஷயமா இருக்கட்டும், ஒரு சாதாரணமான ஒரு இன்றைக்கி சீமானுடைய மாடு ஆடு போராட்டம் மாநாடாக இருக்கட்டும், அல்லது கல்லிறக்கு போராட்டமாக இருக்கட்டும், அந்த கல்லிறக்கு போராட்டம் ஏன் எதற்கு என்று சோசியல் மீடியாவில் தான் விவாத பொருளாக்கப்பட்டது இன்றைக்கி.
நிச்சயமா. நாம் தமிழர் கட்சி சோசியல் மீடியான்ற ஒற்றை தளத்துல தானே சார் வலிமையா இருக்காங்க.
அதனாலுமே இல்லை, ஒற்றை தளத்தை அப்படின்னு சொன்னால் அது மக்கள் இல்லாமல் ஒற்றை தளம் இருக்காது இல்லையா? இப்போ நான் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு அறிக்கையோ அல்லது நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு கொள்கை முழக்கத்தை வச்சுருக்காங்கன்னா நான் லைக் பண்ணுறேன் அல்லது நான் வந்து அதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், அப்போ நான் அதுக்கு உட்படுறேனா இல்லையா? அந்த கொள்கைக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நான் உட்படுறேனா இல்லையா? அப்போ சோசியல் மீடியா நீங்கள் சாதாரணமாக பார்க்காதீங்க.
நிச்சயமாங்க சார். இன்னும் ஒண்ணு, அதாவது நீங்க ஒரு
இப்போ ஒரு சினிமா நடிகை, இப்போ உதாரணத்துக்கு ஓவியான்னு ஒரு நடிகை இருந்தால, அவள் பிக் பாக்ஸில் வந்து 1.5 கோடி ஓட்டு வாங்கினான், தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
ஆனால் ஒரு நபர் வந்து 1.5 கோடி ஓட்டு வாங்கினோன்னு முதல்வர் ஆகிடலாம். நம்ம அன்புமணி ராமதாஸ் கூட சொன்னார், எனக்கு அந்த 1.5 கோடி ஓட்டு எனக்கு போட்டு நான் முதல்வராகி தமிழ்நாட்டையே தலைகீழாக மாற்றிருப்பேன்னு சொன்னாரா இல்லையா?
<laughs> நிச்சயமா.
அதனால் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு சார்பாக வந்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கை, ஒரு போராட்டம், இது எல்லாமே ஒருத்தன் லைக் பண்ணா ஒருத்தன் ஷேர் பண்ணுறானோ நிச்சயம் ஒரு தெளிவான நபராக இருக்கலாம். அதாவது விசில் அடித்தவன் குஞ்சாக இருக்க மாட்டாங்க. விஜய் இருக்கோ தான் அது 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 படித்து ஆமாம் இது கரெக்டு அப்படின்னு சொல்லி அவன் லைக் பண்ணுறான்ல, இதுதான் இதில் கரு.
கொள்கை தெளிவு இருக்குன்னு சொல்ல வரீங்க. அப்ப மக்களிடம் தமிழ் தேசியம் வளர்ந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
சினிமா மோகம்ன்றது வேற. அது நடிகர் அவன் எது பண்ணாலும் லைக் பண்ணுவான், புரியுதுங்களா உங்களுக்கு? அவன் படிக்க மாட்டான், அவனுக்கு தேவை தன்னுடைய அவனுடைய ரசிகன், அவ்வளோதான். லைக் பண்ணுவான், ஷேர் பண்ணுவான், அதை 10 பேருக்கு ப்ரொமோட் பண்ணுவான். ஆனால் ஒரு அரசியல் கட்சி ஒரு அறிக்கையோ அல்லது ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ அல்லது ஒரு மாநாடோ போடுது, அதுக்கு லைக்கு ஷேர் பண்ணுறாங்கன்னா அப்போ அதுக்கு அவன் ஆட்பட்டு தான் அதை செய்யறான். அப்படிங்கும்போது அது ப்ளஸ்ஸாக தான் பார்க்கணும்.
நிச்சயமாங்க சார். இன்னொன்னு, நீங்க ஒரு இஸ்லாமியரா இருக்கீங்க, இருந்துட்டு உங்களுடைய இனத்துக்காக நீங்க போராடுறீங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய இனத்தவர்கள் ஆதரவு, அதுலயே வந்து பல எதிர்ப்புகள் இருக்குன்னு நீங்களே வந்து பதிவு பண்றீங்க. அப்படி இருக்கும்போது seeman அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்தவர் கூட்டத்துல வந்து பங்கேற்றாரு, அதுலயும் நீங்க பங்கேற்று அவர்களுக்காக பேசுறீங்க அப்படின்னும் போது இன்னும் எதிர்ப்புகள் உங்கள் பக்கம் வந்து வலுத்துட்டு தானே சார் இருக்கும்.
சரி, அதெல்லாம் எதிர்ப்பு இல்லை. எதிர்ப்பு எனக்கு ஏன் என் சமூகத்திலேருந்து ஏன் எதிர்ப்பு எனக்கு அதிகமாக வருதுன்னு சொன்னால்,
இல்ல ஏன் சீமானுடன் பயணிப்பதால் வருதா?
இல்லை சீமானுடன் பயணிப்பது காரணமாக இருந்தாலும் இன்னொன்று என்னன்னு சொன்னால், நான் வந்து இந்த தலைவர்களுடைய குறைபாடுகளை பொது வெளியில் பேசக்கூடிய நபராக நான் எந்த தலைவரும் பேச மாட்டாங்க.
அதுதான் கேள்வி.
இவன் அவனை பற்றி பேச மாட்டான், அவன் அவனை பற்றி பேச மாட்டான், அவன் அவனை பற்றி பேச மாட்டான். ஆனால் அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலையை அடிக்க வேண்டிய கொள்ளையை அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த கூட்டத்துக்குள்ளேயே நான் சேராமல் நான் ஒரு தனிச்சையாக அரசியல் பண்ணிவிட்டு தவறுனா தவறுன்னு சொல்லுவேன். இது இவங்களுக்கு ஒரு விதமான ஒரு எரிச்சல் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது நான் seeman கூட இணையும் போது இன்னும் அந்த எதிர்ப்பு கூடுதலாகும். அது சாதாரணமாக என்னை எதிர்த்துட்டு இருக்கும்போது எதுக்கும் seeman கூட நான் இணைஞ்சு இருக்கிறதுனால அவங்க எதிர்க்கிறதுக்கு வித்தியாசம் என்னென்னா, இப்போ இவன் வந்து தன்னிச்சையாக செயல்பட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு நம்மளெல்லாம் கடுமையாக, இப்போ seeman கூட இணைஞ்சனால seeman பிஜேபியினுடைய பி டீமாக இருக்கார், அப்போ இவனும் பிஜேபியினுடைய பி டீமாக மாறிட்டான். ஏன்னா இத்தனை நாளாக என்னை பிஜேபி பி டீம்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு விதமான தயக்கம் இருந்தது. ஏன்னா பிஜேபியும் ஆர்எஸ்எஸையும் எதிர்த்ததில் என்னை விட சிறந்தவன் யாரும் இருக்க மாட்டான். அந்தளவுக்கு மோசமாக எதிர்த்துட்டு வர இன்ன வரையும், புரியுதுங்களா? இது சமூக இளைஞர்களுக்கு நல்லாவே தெரியும்.
அந்த ஒரு நெருடல் உங்களுக்கு இருக்குது. இப்போ seeman கூட சேர்ந்த ஒன்று என்ன பார்த்தீங்களா, பிஜேபி பி டீம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லையா? இத்தனை நாளாக ஒரு தலைவர்களெல்லாம் குறை சொல்லிட்டு வந்தாரா இல்லையா? இப்போ வர seeman கூட இணைஞ்சார், இதுதான் காரணம் அப்படின்னு. இப்போது அப்படியே அது டேர்ன் அவுட் ஆகுது. seeman பிஜேபின்னு பி டீமா இல்லைடா, திமுக தான் பிஜேபி பி டீமுன்னு சொல்லி நாம் அந்த மக்களை நம்ப வைக்கிறதுக்கு உண்டான செயல்பாடுகள் தான் இப்போ நம்ம செய்ய
அந்த தெளிவு தான் இந்த முன்னோட்டம், போராட்டம், இதெல்லாம் முன்னோட்டம்னு சொல்ல வரீங்க. சரி, இன்னொன்னு சரி, இப்போ வந்து திருவண்ணாமலை அப்படின்றது ஒரு மினி ஆந்திராவா மாறிட்டு வரக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அரசு பஸ்ஸுகள்லயே பாத்தீங்கன்னா அருணாச்சலம் அப்படின்ற ஒரு பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை காணாமல் போயிடுச்சு. இந்த சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க?
அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, அருணாச்சலம் அப்படின்றது ஆந்திரானுடைய இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த வரைவு படம். அந்த வரைவு படத்தில் திருவண்ணாமலையே அருணாச்சலம்னு சொல்லி தான் இருக்கான். இப்போ ஆந்திராவுடைய வரைவு படத்தில் ஒவ்வொரு மாநிலத்தில் வரைவு படம் வச்சுருப்பாங்க.
ஆந்திராவுடைய வரைபடத்தில்
அந்த வரைவு படத்தில் திருவண்ணாமலைன்னு சொல்லாமல் அருணாச்சலம்னு சொல்லி தான் இருக்கான். அது இருக்குது. இப்போ எப்படின்னு சொன்னால், அருணாச்சல பிரதேசம் இருக்குது இல்லைங்களா, அது இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக இந்தியா மேப்பில் இருக்கும். அதே வேர்ல்டு இது சீனா மேப்பை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அருணாச்சல பிரதேசம் சீனாவினுடைய மேப்பாக இருக்கும் அது, புரியுதுங்களா? அதேமாதிரி தான் திருவண்ணாமலை வந்து அருணாச்சலம்னு சொல்லி தான் பேர் போட்டு குறிப்பிட்டிருக்கான் அவங்களுடைய மேப்பில். அது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், இவங்க பஸ்ஸில் கூட அருணாச்சலம்னு சொல்லிட்டு போட்டாங்க. அது நாம் தமிழர் கட்சி உட்பட பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா வேறு வழி இல்லாமல் ஒரே நாளில் அந்த இதுவை வந்து அந்த அருணாச்சலம்னு போட்டதை அழிச்சிட்டு திருவண்ணாமலை மறுபடியும் போட்டாங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் அதாவது இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்த உடனே ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கூட எதிர்ப்பு தெரிவிக்கல சார் திமுக சார்பா. இதை எப்படி பாக்குறீங்க?
யார் அவங்க தானேம்மா செய்கிறது, இது அவங்க தான் செய்கிறாங்க. அப்படின்போது அவங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? எதிர்கட்சிகள் தான் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னு தான் இப்போ என்ன பண்ண டக்குன்னு யூட்டர்ன் அடித்து வாபஸ் வாங்கிட்டாங்க. வாபஸ் வாங்கலைன்னா தான் இன்னும் அது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வெடிக்கும் இல்லையா, அது தெரியும்.
இன்னும்
அதுக்கு வருகின்ற தேர்தலில் அது மிகப்பெரிய அளவுக்கு பிரதிபலிக்குன்றதுனால வேறு வழி இல்லாமல் வாபஸ் வாங்கியிருக்காங்க.
நிச்சயமா அந்த போராட்டம் கூட நாம் தமிழ் கட்சி தான் அந்த இடத்துல பண்ண வேண்டியதா இருக்கு.
இல்லை,
மற்ற கட்சிகள் வந்து இந்த தமிழுக்காகவோ தமிழ் அப்படின்ற விஷயத்துக்காகவோ பெரிய அளவுல போராடுறது இல்ல சார்.
நாம் தமிழர் கட்சி தான் பேச முடியும், மற்றவங்க பேச முடியாதுமா. ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாமே ஏதோ ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட அப்படி அப்படியே இருக்காங்க. எல்லாம் ஓட்டு அரசியலுக்காகவே இருக்காங்க.
இப்படி திராவிட போர்வை சொல்ல வரீங்க.
இல்லை, ஓட்டு அரசியலுக்கு அப்படியே இருக்காங்க. அப்போது இதை பற்றி பேசினா இந்த ஓட்டு விழாதா, அதை பற்றி பேசினா அந்த ஓட்டு விழாதா, இதை பற்றி பேசினா இந்த ஓட்டு விழாதா, இதை பற்றி ஆதரிச்சுன்னா இந்த ஓட்டு விழாதா, இப்படி ஒரு அரசியல் தான் இன்றைக்கி தமிழக அரசியல் களத்தில் தலைவர்கள் இயங்குறாங்க. ஆனால் seeman வந்து அப்படி இல்லைன்ற நான், வேறு ஒன்றும் இல்லை. ஓட்டு ரெண்டாவது பட்சம்தான். முதல் இது வந்து அந்த மண்ணுக்கான மாநிலத்துக்கான அந்த ஒரு உத்தரவாதம், உறுதி அப்படின்றது தான் அவருடைய செயல்பாடாக இருக்குது.
நிச்சயமா. இன்னொன்னு அந்த அதாவது திருவண்ணாமலையே வந்து இந்த சேகர் பாபு அவர்களுடையும் ஏவா வேலு அவர்களுடைய கோட்டையாக மாற்றிட்டு வராங்களா அந்த அமைச்சர்கள்? ஏன்னா அவங்க இனம் அந்த தெலுங்கு வளரணும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு வராங்களா?
அது என்கிட்ட கேள்வி கேட்டுனா நான் எப்படி பேசுவேன்? எனக்கு தெரியல, அது நான் போனதில்லை.
இல்ல சார், தமிழகத்திலேயே இந்த நிலை ஏற்படுறது ஒரு ஆச்சரியமான ஒரு சூழ்நிலையா தானே சார் இருக்கு.
இல்லை, கரெக்டு தான். அது மாற்றிட்டாங்க இப்போ அவங்க, அவ்வளோதான் நம்ம பேச முடியும். இப்போ இது வந்து ஏவா வேலும் சேகர்பாபு தான் அப்படின்னா நம்ம சோசியல் மீடியாவில் அடித்து பேசலாம், அவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நமக்கு அது தெரியாமல் நம்ம பேச முடியாது இல்லையா? அதுதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பா சார். இன்னொன்னு அதாவது வந்து இப்ப நீங்க தமிழ் தமிழ்னு வந்து நாம் தமிழர் கட்சி
ஆனால் ஒன்று, அதாவது அமைச்சர்கள் உடைய நாலேஜ் இல்லாமல் அப்படி மாற்ற வாய்ப்புகளே இல்லை.
இல்ல.
ஏன்னா ஒரு போக்குவரத்துறை நிர்வாகமே அதை செய்யறதுக்கு உண்டான, ஏன்னா ஒரு பேரே மாற்றுறாங்களே, ஒரு மாவட்டத்தினுடைய பேரே பஸ்ஸில் மாற்றுறாங்கன்னா நிச்சயம் அமைச்சரவை லெவலுக்கு தெரிஞ்சு அவங்க தான் மாற்றுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டு அதன் பிறகு தான் போக்குவரத்துறை நிர்வாகம் வந்து அதை மாற்றிருக்கணும்.
நிச்சயமா. கண்டிப்பா. கண்டிப்பா.
இது ஏதோ வந்து போகிறவன் பெயிண்ட் எடுத்து மாற்றிட்டாங்க 2 பஸ்ஸில் 3 பஸ்ஸில், இல்லை அந்த மேனேஜர் போக்குவரத்துறை மேனேஜர் மாற்றிட்டாரு, ஐஜி மாற்றி, அதெல்லாம் சொல்ல முடியாது. அது அமைச்சரவை கூடி, ஏன்னா ஒரு மாவட்டத்தினுடைய பேரை மாற்றுறாங்க இல்லையா? திருவண்ணாமலைன்றதை மாற்றி அருணாச்சலம் மாற்றுறது என்பது நிச்சயம் அது ஒரு இதுவாக தான் நடந்திருக்கும். அப்போது அதில் ஏதோ ஒரு சூழ்ச்சிகள் உள்ளடங்கி இருக்குது.
நிச்சயமா சார். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களே இப்போ ஆந்திராக்கோ கேரளாக்கோ ஏதோ ஒரு வழிபாட்டுக்காக போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க அந்த தாய்மொழியில பெயர் பலகைகள் இருக்கும், கீழே தமிழிலும் சிறிய அளவுல பெயர்கள் இருக்கும். ஆனா இங்க அப்படியே திருவண்ணாமலையில ஆப்போசிட்டா அதாவது பிற மொழிகள்ல பெயர் பலகைகள் இருக்கு, தமிழிலும் சிறிய அளவுல அதே பெயர் பலகை வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அங்கேயும் அதே தமிழிலும் இங்கேயும் அதே தமிழிலும் அப்படின்னும் போது இந்த தமிழினுடைய அவல நிலையை எப்படி பாக்குறீங்க
இல்லை, அது வந்து கோயில் என்பது பல மாநிலம் பல நாடுகளை சேர்ந்தவங்க வருவாங்க. அந்தந்த வரக்கூடிய அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த மொழியை வந்து இது பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டாக பார்க்கணுமா?
சார்? என்னுடைய தமிழ்நாட்டுல இந்த தமிழ்ல வந்து பெயர் பலகைக்கு முக்கியத்துவம் இல்லை இல்ல.
இல்லை, அது தமிழ்நாட்டில் இருக்கவும் தெரியும் இல்லையா? திருவண்ணாமலை என்ன கோயில் என்ன சாமி அப்படின்றது இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரிஞ்சவங்க போவான் கோயிலுக்கு, புரியுதுங்களா? இப்போ வேறு மாவட்டத்துக்கு வந்தாலும் திருவண்ணாமலையில் இந்த கோயில் இருக்குது, அந்த கோயிலுடைய சிறப்பம்சங்களை பற்றி பெரும்பாலும் அந்த கடவுள் பக்தி உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிற மாநிலத்தில் வரவங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக அப்படி பிற மொழிகளை முன்னிலைப்படுத்துகிறாங்களோ அப்படின்றது ஒரு சந்தேகம் இருக்குது. அது ஏன் முன்னிலைப்படுத்துகிறாங்கன்னு நம்ம கேட்க முடியாது இல்லையா?
ஓ, இப்படி முன்னிலைப்படுத்துறது தமிழர்களின் பெருமை சொல்ல வரீங்களா எப்படி சார்? இல்ல தமிழர்கள் இளிச்சவாயன் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
இல்லை, அது தமிழர்களுடைய பெருந்தன்மையாக தான் பார்க்கணும்.
பெருந்தன்மை சொல்றீங்க. இன்னும் ஒண்ணு, பொதுவா வந்து seeman அவர்களை பத்தி பேசும்போது seeman அவர்கள் ஒரு இனவெறியன் அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்தப்படுறாங்க. 2 நாட்களுக்கு முன்னாடி வியாசர்பாடியில கூட seeman சொன்னாரு, என்ன இனவெறியன் சொல்றதால நான் வந்து பெருமைப்படுகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு.
சந்தோஷப்படுறேன்.
இந்த இனவாத அரசியல் அப்படின்றது வந்து நாம் தமிழரும் நாம் தமிழர் கட்சி தான் வந்து முன்னெடுக்கிறாங்க. இதனாலதான் இந்த பெயர் சூட்டப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொல்கிறது உண்மை தானே. என்னை இனவாதின்றீங்க, நான் பெருமையாக இருக்குது. ஆமாம், நான் இனத்துக்காக போராடக்கூடிய இனவாதி தான் நான் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் என்ன மாட்டேன்? ஏன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து அதுதானம்மா அவர் போடுற பாதையே அதுதானே போட்டு வர்றாரு. இனவாதமாக தான் போட்டு வர்றாரு. அதனால் அவருக்கு அந்த பேரை சொல்லி அழைக்கிறதுன்னா எனக்கு அசிங்கம் இல்லைடா, இன்னும் அதிகமாக உரக்க கற்று இதுதான் அப்படின்னு சொல்லி கத்துன்றாரு பொது வெளியில்.
சரிங்க சார், நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.